முருகப்பெருமான் துணை மகான் சம்பந்தர் அருளிய துள்ளி நூல் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பி எட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பிரண்ணவ குடில் படைத்து அருளும் பிரண்ணவ சித்தி ஆறுமுக அரங்கனை சரவண சுடரேற்றி அருளும் சத்குருவே உன் பெருமை கூறி கூறியே துள்ளி ஆசிதனை குறைவிலா சோபகிருது சால் திங்கள் அறிவிப்பேன் மூவார் திகதி புகார் சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஆற்றல் பட திருநான சம்பந்தர் யானும் யானும் உலக நலமுறை உரைப்பேன் உண்மை நெறி சைவ நெறியே ஞான வழி என அருளுகின்ற ஞானியர் வழிகாட்டல் ஏற்று ஏற்றுமே ஞானம் பயில என்னால் செபதவ முறை ஆற்றல் பட செய்து வருக ஆறுமுக பெருமான் அனுகூலம் அனுகூலம் அணுகி உலகோர் அச்சமர ஞானத்தேற்றம் ஞானதேசிகனார் வழிகாட்டலில் நம்பிக்கப்பட மக்கள் அடைவர் அடையவே நெறி தவறி செல்லா ஆசா பாச தீவழி அகப்படா தடையற தைவதர்ம சிந்தைப்பட தான் வந்த பிறவி நோக்கம் நோக்கம் அவரவரும் உணர்ந்து நீதி நெறி பட வாழ்க்கை முறை ஆக்கமுடன் செய்து தர்ம சேவை அளவிலா ஆட்சி சிறந்து சிறந்துமே ஞானவான்களாகவே சித்த நெறி கூடி தன் நிலை அருந்தவசி ஆற்றலுள் கலந்திட அனைவரும் மனிதநிலை கடந்து கடந்துமே மகான்களாகவே கலியிடரை போக்குகின்ற தடையற ஞானயுகம் படைக்கின்ற தவசிகளாக நிலை உயர்ந்து உயர்ந்துமே அரங்க மகானின் உலகினில் அவதார மகிமை உயர்வானது எனும் தெளிவு கிட்டி உலக மாற்றத்தின் முனைப்புகளில் பங்கு பங்களிப்பு பூரணமாக செய்து பாருலகே வியக்க மாற்றத்தை ஓங்காரம் பட நடத்தி முடிப்பர் ஓதிவந்த தொல்லி முற்று சுபம்